ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளிலே நான் விடுமுறை பயணத்திற்காக, விடுமுறை பயிற்சி பணிக்காக அமெரிக்கா சென்றிருந்தேன். அமெரிக்காவிலே நான் இருந்த இடம் நியூயார்க் சிட்டி. அதற்கு அருகிலே இருக்கும் ஸ்டேட்டன் ஐலண்டு என்ற பகுதியிலே இருந்த ஒரு பங்கிலே இரண்டு மாதங்கள் தங்கி பணியாற்றினேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி முடிந்து நான் சாக்ரிஸ்டிக்கு சென்று என்னுடைய திரு ஆடைகளை களைந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு குரல், Father Sebastian, can we come inside? நாங்கள் உள்ளே வரலாமான்னு கேட்டாங்க. வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன், ஒரு தாயும் அவருடைய பிள்ளையும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து கேட்டேன், என்ன வேண்டும் உங்களுக்கு? உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றார்கள். அவர்கள் இருவரையும் அமர வைத்துவிட்டு நான் அவர்களை பார்த்து கேட்டேன், என்ன சொல்லணும் அப்படின்னா. அப்போ அந்த அம்மா சொன்னிச்சு, அது பக்கத்தில் இருக்க அந்த பொண்ணை அப்போ தான் பார்க்குறேன், அது மகளை காமிச்சு, என் பொண்ணுக்கு ஒரு ப்ராப்ளம், உங்கள்கிட்ட பேசணும்னு விரும்புது. அந்த பொண்ணை பார்க்குறேன், அதுக்கு அஞ்சு அல்லது ஆறு வயசு தான் இருக்கும். அழகான ஒரு குழந்தை, கண்ணமெல்லாம் புஷ்ஷுன்னு நல்லா ரோஸ் கலரில் இருக்குது. எனக்கு ஆச்சரியம், இந்த அஞ்சு ஆறு வயசு குழந்தை என்ன சந்தேகம் கேட்க போகுது அப்படின்ட்டு அந்த குழந்தையை பார்த்து, what is your problem அப்படின்னு கேட்டேன். என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்ட்டு. அது உடனே சொன்னிச்சு, எனக்கு ஜீசஸை பார்த்தா பயமாக இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னுச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த அஞ்சு ஆறு வயசு பொடுசுக்கு எந்த ஜீசஸை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு அதை கேட்டேன். எந்த ஜீசஸை பார்த்து உனக்கு பயமாக இருக்குது, தூக்கம் வரல அப்படின்னு. நம்பவே மாட்டீங்க அன்னையின் பிள்ளைகளை. அந்த பொண்ணு அந்த சாக்ரிஸ்டியில் இருந்த ஒரு அழகான திரு இருதய ஆண்டவர் சுருவத்தை காமிச்சு, இந்த ஜீசஸை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, தூக்கம் வரலன்னுச்சு. நான் கேட்டேன், இந்த ஜீசஸை பார்த்தா உனக்கு ஏன் பயமாக இருக்குது, தூக்கம் வரல அப்படின்ட்டு. அவ சொன்னா, எங்கள் அப்பாவுக்கு இப்படி இல்லை, எங்கள் அம்மாவுக்கு அப்படி இல்லை, எனக்கும் அப்படி இல்லை, இவருக்கு மட்டும் இப்படி இருக்குது. அஞ்சு வயசில் பேசுகிறது பாருங்க. எனக்கு ஆச்சரியம், அப்படி என்ன அவங்கள்ட்ட இல்லாததெல்லாம் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னோடனே அது படார்னு சொன்னுச்சு, இவருக்கு மட்டும் இதயம் வெளியே இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? நான் என்னைக்காவது அதை நினச்சி பார்த்துருப்பேனா?
அந்த பொண்ணு சொல்லுது, இவருக்கு மட்டும் இதயம் வெளியே தெரிகிறது, அந்த இதயத்தில் இரத்தம் வழிகிறது, அது பற்றி எரிகிறது, தீச்சுவாலையெல்லாம் அதை சுற்றி இருக்குது. இப்படிப்பட்ட ஜீசஸை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, தூக்கம் வரல அப்படிங்குது. என்ன கவுன்சிலிங் கொடுப்பீங்க? அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அந்த பொண்ணை எப்படி ஆறுதல் படுத்தி, தேறுதல் படுத்தி, ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்துவீர்கள்? கஷ்டம். நாம் நினச்சி பார்த்ததே இல்லை. ஏன்னா அதனுடைய அர்த்தம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம பிள்ளைகள் அப்படி நம்ம பக்கத்து கேட்குறது இல்லை. ஆனால் அந்த உலகத்தில் அந்த பிள்ளைங்க அப்படி கேட்குது, பயமாக இருக்குது, தூக்கம் வரல, ஜீசஸு ஐயோ. திறந்திருக்கும் இதயம், வழிகின்ற இரத்தம், எரிகின்ற நெருப்பு எல்லாம் எதை சுட்டி காட்டுகின்றது? ஆண்டவருடைய அளவற்ற அன்பை சுட்டி காட்டுகிறது. அன்புமிக்க ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகளை, அதனால் இது அன்பின் விழா. திரு இருதய ஆண்டவருடைய விழா அன்புக்கான விழா. திரு இருதய ஆண்டவருடைய விழா அன்பை கொண்டாடும் விழா. It is the celebration of the heart of Jesus. இன்னைக்கு நாம் ஆண்டவரின் இதயத்தை கொண்டாடுகிறோம், பயப்படல. இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய இதயத்தை நாம் கொண்டாடுகிறோம், தூக்கம் வரலன்னு இல்லை. இன்று நாம் ஆண்டவருடைய இதயத்தை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம். ஏனென்றால் அந்த இதயம் நமக்காக துடிக்கிறது. அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளை.